இன்றைக்கு நாங்கள் எங்கே போகிறோம்னு சொன்னால், அந்த கிளிநொச்சி மாவட்டம் பிரமந்தநாறு மகா வித்தியாலயத்தில் கற்றல் உபகரணங்கள் வழங்க வந்திருக்கின்றோம். யாழ்ப்பாணம் ஊர்காவல்துறையிலிருந்து நேரடியாக அந்த அப்பியாச கொப்பிகளை தங்களுடைய கையால் வழங்கணுமென்றதற்காக ரில்வான் கௌசல்யா குடும்பம், அவர்களுடைய அம்மா வந்து நேரடியாகவே இந்த கிளிநொச்சி பிரமந்தனாறு மகா வித்தியாலயத்திற்கு வந்திருக்கின்றார்கள், தங்களுடைய கையாலே இந்த பிள்ளைகளுக்கு வழங்கணும் என்பதற்காக.
இன்றைய தினம் சக்தி மகளிர் இல்லத்தின் ஏற்பாட்டில் கிளிநொச்சி பிரமந்தநாறு மகா வித்தியாலயத்தில் மிகவும் வறுமை கோட்டினர் வாழ்கின்ற 50 மாணவர்களுக்கு நாங்கள் இன்றைக்கு 3 லட்சம் பெறுமதியான அப்பியாச கொப்பிகள், காலணிகள் மற்றும் புத்தக பைகள் நாங்கள் இன்றைக்கு வழங்க வந்திருக்கின்றோம். இந்த பாடசாலையின் ஆசிரியர் கேதீஸ்வரி டீச்சர் அவர்கள் எங்களுக்கு கேட்டிருந்தார், இந்த உதவியை தங்களுக்கு செய்திட சொல்லி. மிகவும் கஷ்டத்தில் அந்த பிள்ளைகள் வருகின்றார்கள் என்று சொல்லி இதை தரும்படி கேட்டிருந்தார்கள். அதற்கமைவாக நாங்கள் இன்றைய தினம் 1 லட்சம் ரூபாய் பெறுமதியான அப்பியாச கொப்பிகளை எட்வின் ரூபி குடும்பம் பிரான்ஸ், ரில்வான் கௌசல்யா குடும்பம் பிரான்ஸ் அவர்கள்லாம் இந்த 1 லட்சம் ரூபாய் எங்களுக்கு இந்த அப்பியாச கொப்பிகளை வேண்டினார்கள் உங்களுக்கு படிப்பதற்கு. இந்த அப்பியாச கொப்பிகளை வேண்டி தந்த ரில்வான் கௌசல்யாவின் அம்மா வந்து யாழ்ப்பாண காவல்துறையிலிருந்து வந்து நேரடியாக வந்து உங்களிடம் கையளிக்கணுமென்றதுக்காக கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் அந்த அம்மா நேரடியாக இந்த வந்து உங்கள் பிள்ளைகளை கொடுப்பதற்காக வந்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு நாங்கள் இந்த வேளையில் மனமார்ந்த நன்றிகள். மகளிர் இல்லத்தின் எங்களுக்கு உடைய தொடர்ச்சியான நன்கொடையாளர்கள் நோர்வே நாட்டில் வசிக்கின்ற வசந்தன் சுபா குடும்பத்தினர் எங்களுக்கு இந்த 15 காலணிகளை வந்து உங்களுக்கு வேண்டியிருக்கிறார்கள். அதுக்கு மிக பெறுமதியானது. 9 புத்தக பேக். இந்த புத்தக பேக் வேண்டான்னு சொன்னால் கிட்டத்தட்ட கடையில் வேண்டான்னு சொன்னால் 2500, 2800 ரூபா வரும். எங்களுக்கு நாங்கள் கேட்ட உடனேயே எங்களுக்கு உடனடியாக மிதுலன் சத்ரு சங்காரம் சுவிஸ் நாட்டில இருந்து அவர் எங்களுக்கு தொடர்ச்சியான அந்த பாடசாலை மாணவர்களுக்கான உதவிகளை செய்து வருகின்றார். கேட்டதற்காக அவர் உடனே இதை கொடுங்கன்னு சொல்லி உடனே தந்திருக்கிறார். நாங்கள் அவர்களுக்கும் இந்த வேளையில் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். உதவிகளை செய்த அனைவருக்கும் நாங்கள் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு நாங்கள் இப்போது இந்த உங்களுக்கு இதுகெல்லாம் தாரது மிகவும் பெறுமதியானது. நீங்கள் சந்தோஷமாக படிக்க வேணும். என்ன சொன்னால் இந்தியாவில் இருக்கிறார்கள் கூடுதலான கஷ்டப்பட்ட பிள்ளைகள் தான் எங்களுக்கும் தெரியும். நாங்கள் தொடர்ச்சியான உதவிகளை செய்திருக்கின்றோம். டீச்சர் கேட்டிருந்தா இந்த பிள்ளைகளுக்கு வேண்டி தாரீங்களா, காலணி வேண்டி தாரீங்களா என்று கேட்டு நான் நினைக்கிறேன் 2-3 நாளில் தான் அந்த காலணி எல்லாம் கேட்டிருந்தவா. அதே மாதிரி தான் புத்தக பையும் கேட்டிருந்தது. புத்தக பேக் எல்லாம் ஒரு 3 நாளைக்கு முன்னம் தான் டீச்சர் தர சொல்லி கேட்டிருந்தவா. நாங்கள் அதற்காக உடனடியாக ஒழுங்கு செய்து அம்மாவும் தானும் உடனடியாக 50,000 ரூபாய் இருக்கு, இன்னொரு ஆக்கிட்ட கேட்டு ஒரு 50,000 இருக்குன்னு சொல்லி 1 லட்சம் ரூபாய் காசு எங்களுக்காக உடனடியாக தந்ததுக்கு நாங்கள் இந்த வேளையில் எல்லாருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். நீங்களும் சந்தோஷமாக இதுகளை வேண்டிக் கொண்டே படித்து முன்னேற வேணும். வாங்க.
கவிஷ்ணன், சாய்ஷயன், சீனா டினோசிகன், வாங்க, அப்படியே எல்லாம் கூப்பிட. பாவனா சஞ்சய், கொடுங்க. சரி, சஞ்சய் வாங்க, அப்படி போங்க. வினீத், அப்படியே வரிசைக்கு வாங்க.
மதினிலா, மதினிலா, மதினிலா வரே இல்லையா? மதினிலா வைய வார சைஸ்ல மதினிலா வந்து வை. மிதுரா, 6 சைஸ் கொண்டு கொடுங்க. மிதுரா, மிதுரா. அடுத்த எதிர்சா வாங்க. அதுவும் 6 தானே? சரி, அவை எல்லாமே 6 சைஸ். எதிர்சாவோ. கவினியா, நாகலட்சுமணன் கவினியா 7 சைஸ். நாகலட்சுமணன் கவினியா 7 சைஸ். சங்கீதா, சந்திரசேகரம் சங்கீதா. யார் சங்கீதா?
சங்கீதா 9A வரலையா? மணிவண்ணன் சார். சங்கீதா, விருதாகரன், மதுநிலா அந்த மூன்று பேர் இருக்காங்க. பாதாரவிந்தங்களை பணிந்து இந்த மதிய நேரத்திலே இந்த கற்றல் உபகரணங்கள் வழங்கும் நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கின்ற அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, கிளிநொச்சி மாவட்டத்திலே பிரமந்தனாறு மகாவித்தியாலய மாணவர்கள், அதாவது வறுமை கோட்டுக்குட்பட்ட மாணவர்கள் என்ற ரீதியிலே இந்த இவ்வாறான கிட்டத்தட்ட 3 லட்சம் பெறுமதியான இந்த கற்றல் உபகரணங்களை வழங்க முன்வந்திருக்கின்ற நல்ல அந்த உள்ளங்களுக்கு எங்களுடைய பாடசாலை சார்பாகவும் மனமார்ந்த நன்றிகளை அவர்களுக்கு நாங்கள் முதற்கண் தெரிவித்துக் கொள்வதோடு, எல்லாம் வல்ல இறைவனுடைய ஆசீர்வாதமும் அவை மேன்மேலும் வளர வேண்டும் என்று அவைகளை வாழ்த்தி நாங்கள் இறைவனுடைய ஆசீர்வாதம் அவர்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே கூறிக்கொண்டு, இந்த சக்தி மகளிர் இல்லம் ஏற்பாட்டிலே 1 லட்சம் ரூபாய் பெறுமதியான அப்பியாச கொப்பிகள் இங்கே எமது பாடசாலைக்கு வழங்கப்பட்டிருக்கின்றன. அத்தோடு எட்வின் ரூபி குடும்பம் பிரான்ஸ், ட்ரில்மான் கௌசல்யா குடும்பம் பிரான்ஸ். அந்த கௌசல்யா அக்காவினுடைய அம்மா அவர்கள் இங்கே வருகை தந்திருக்கின்றார்கள். அவர்கள் இந்த மதிய நேரத்தில் கூட இங்கே வருகை தந்திருக்கிறார்கள், உங்களை எல்லாம் பார்த்து அதை வழங்கிவிட்டு செல்வதற்காக. எனவே அவர்களுக்கு எமது நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, 15 சோடி பாதணிகளை வழங்கிய வசந்தன் சுபா நோர்வேயைச் சேர்ந்த அவர்களுக்கும் எமது நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, அடுத்ததாக 50 புத்தகப்பை மிதுலன் சத்ருசங்காரம் சுவிஸ் நாட்டைச் சேர்ந்தவர்கள். எனவே இந்த புலம்பெயர்ந்து வாழுகின்ற எமது உறவுகள், எமது புலம்பெயர்ந்து இருந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றவர்கள் இந்த இங்காலே இருக்கின்ற இந்த மாணவ செல்வங்களுக்காக இந்த உதவிகளை எல்லாம் செய்திருக்கின்றார்கள். எனவே அவரும் அவரது குடும்பமும் சீரும் சிறப்புடன் வாழ நாங்கள் எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திப்பதோடு எமது பாடசாலை சமூகம், ஆசிரியர்கள், மாணவர்கள் சார்பாக அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடும், இவ்வாறான ஏற்பாடுகள் இங்கே அல்லாது இந்த இலங்கையிலே இருக்கின்ற எத்தனையோ பாடசாலைகளுக்கு நாங்கள் கூட சென்று கொடுத்திருக்கின்றோம். அதே போல அங்குள்ளவர்கள் அந்த புலம்பெயர் நாட்டிலே வாழுகின்ற எமது சொந்தங்கள் அனைவரும் எந்த விதமான வெவ்வேறு வகையிலே எல்லா பாடசாலைகளுக்கும் எல்லா மாணவர்களுக்கும் அதனை வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். இன்னும் அவர்கள் வழங்க வேண்டும், அவர்கள் நல்ல சீரும் வாழ வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தித்து இந்த நேரத்தில் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியினையும் தெரிவித்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி.